எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை 8/7/2025, உத்தராயணம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய நாள் பிரதோஷ நன்னாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் சுப்ரய நாம யோகம். இன்றைய கரணம் 12:48 வரை கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் கேட்டை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, மேசராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வழக்கம் போல செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன பண்ணுவோம்? கடன் தீர்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்துக்கு நம்ம போய் வழிபாடு பண்ணும்போது அல்ல மஞ்சள் பொடி வாங்கி அபிஷேகம் பண்ணும் பொழுது நம்மளோட பிறவி பிணிகள் தீங்கும், பிறவி கடன்களே நீங்கும். அண்ணாமலையார கிரிவலம் வந்து செவ்வாய்க்கிழமையில செய்யும் பொழுது கடன் தீரும். எந்த கடன் தீரும்? பிறவி கடன் தீரும். இப்ப அண்ணாமலையில் சாதுக்கள் இருக்காருங்க இல்லைங்களா? அந்த சாதுக்கள்லாம் ஏன் அங்க இருக்காங்க? அவங்க கடன் தீரல. கடன் தீர்ந்ததுன்னா அவர் வெளியே அனுப்பிச்சிருவார், போ உன் வேலை முடிஞ்சு போச்சு வெளியே போயிட்டுன்றவார். கடன் தீராதனால்தான் திருவண்ணாமலையே அவங்க அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில சாதுக்கள் தன் கடனை வினை பயனை தீர்வதற்காக தினந்தோறும் கிரிவலம் செய்து உடல் தூய்மை உள்ள தூய்மையோடு இருக்கிறாங்க. சில பேர் அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க. இன்னமும் இந்த கலிகாலத்துல இப்ப மட்டும்தான் கெட்டவங்களா இருக்கிற மாதிரி, அப்ப எல்லாரும் நல்லவங்களா இருந்தா மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த சாமியார்கள் எல்லாம் இப்பதான் தப்பு செய்யறாங்களா, அப்பத்துல இருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு, புரியுதுங்களா? அப்பயே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்து அதுதான் அங்க விதியாகவும் இருக்கிறது. இப்ப இருக்கிற அமைச்சர்கள் மட்டுமா போய் சொல்றாங்க? அப்பயும் அமைச்சர்கள் போய் சொல்லியிருக்காங்களே. நம்ம சிலப்பதிகாரத்துல இருக்கு, அந்த மாதிரி பட்டினத்தாறுல இருக்கு, புரியுதுங்க? அப்பவே அமைச்சர்கள் போய் சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? அதனால இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை கடன் தீர்வதற்கான வழிபாடை மேற்கொள்ளும் போது வெற்றி பெறலாம். அடுத்ததாக வந்து புதனுக்கு அப்புறம் யாரு? குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கிற குருவை தான் நம்ம வழிபடணும். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றதுங்கிறது எனக்கு இது தெரியல. குரு வழிபாடு நம்ம சொல்றோம், அவங்க நேரடியாக தட்சிணாமூர்த்திக்கு போயிடுறாங்க. அது இல்லை. கொண்டக்கடலை மாலை, நைவேத்தியம், பரிகாரம் எல்லாமே நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு தான் பண்ணணும், புரியுதுங்களா? தட்சிணாமூர்த்தி ஞானக்காரகன். இவர் பிறவியில் இருக்கின்ற வாய்ப்புகளையும் வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்குற அமைப்பு யார்கிட்ட இருக்கு? நவகிரகத்தில் இருக்கின்ற குருவிற்கே இருக்கிறது. அதனால இந்த குரு வழிபாடு மேற்கொள்ளும் போது பொன்னன் வழிபாடு புகழ் சேர்க்கும் சொல்லுவாங்க. அதனால வந்து குரு வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய வீறு கொண்ட மேஷராசி அன்பர்களே, கடன் சுமையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இந்த மேஷராசி அன்பர்கள்லாம் இந்த நாளை தவற விடாதீங்க. மேஷராசிக்காரங்க எப்பவுமே செவ்வாய்க்கிழமை மிஸ் பண்ணாதீங்க. அன்னைக்குதான் உடல் தூய்மை உள்ள தூய்மை பெற்று ஆலயத்துக்கு சென்று கடன் தன் வினை தீர வேண்டும் அப்படிங்கிற அமைப்பை அன்னைக்கு தான் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் தீபம், ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, அதுலயே உங்களுக்கு ஜெயிச்சிடலாங்க. முருகர்கிட்ட போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, புரியுதுங்களா? இறைவன் உங்கள் மேல் இன்று கருணை மழை பொழிய காத்திருக்கிறான். வழிபாடு செய்து கடன்களிலிருந்து மீண்டு வாருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தப்பட்டு இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஆக்கமும் ஊக்கமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதை நீங்க கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா போதும். மனைவி வழியில் ஆதாயம் உண்டு, அல்லது கணவன் வழியில் ஆதாயம் உண்டு. நட்பு வட்டங்கள், நண்பர்கள் வழியில் வாங்கிய பணம் திரும்ப வரும். கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒரு நாள் சிறப்பான நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் எல்லாமும் தேடி வருது. இன்பமா இருப்பீங்க. சகோதர உறவோடையும் சகோதரி உறவோடையும் அம்மாக்களோடையும் அப்பாக்களோடையும் சுற்றி இருக்க உறவினர்களோடையும் நல்ல நட்பு பாராட்டி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு குழப்பம், அதிகபட்ச மனக்குழப்பத்திற்குள் செல்வீர்கள். குழப்பமே தேவையில்லை, தாராளமா ஃப்ரீனஸ் இருக்கலாம். ஏன்னா கடகத்துல புதன் இருக்கிறது வந்து அப்படிதான் ஒரு விஷயம். கடகத்தில் புதனுங்கிறது வந்து பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், திருப்பார்ப கடலில் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடுங்கள், குழப்பங்கள் தீரும் என்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல் டே, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. ஆனா உங்களோட நீங்க சொல்றதை உங்க மனசு கேட்காது, மனசு சொல்றது உங்க உடம்பு கேட்காது. அந்த அளவுக்கு ஒரு அசதி தென்படும். பணியில் உற்சாகமாக இருப்பீர்கள். இருந்த போதிலும் மனக்குழப்பமும் அசதியும் உங்கள் கூடவே இருக்கும். இன்னைக்கு கவனமா இருங்க. கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் எப்போதும் நண்பர்கள் நன்றாக இருக்க வேண்டும், உறவினர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிறருக்காக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு ராசி கன்னி. ரொம்ப வந்து ஒரு பாசம் பரிவு மிக்க செயல்பாடுகளால் தன்னிலை நிறுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு கன்னிக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அன்புமிக்க ஒரு நாள். பாசங்கள் கிடைக்கும், நேசங்கள் கிடைக்கும், உற்றார் உணர்ந்திருந்து ஒரு வெற்றி கிடைக்கும். உன்னை போல் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. நல்ல மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப நற்செயல்கள் புரிவீர்கள், நற்செயல்களால் நன்மைகள் அடைவீர்கள். நீங்க சொல்ற விஷயத்தை கேட்பாங்க, மகிழ்ச்சிகரமா இருப்பாங்க. உங்களை சார்ந்தவர்கள் நல்ல ஒரு அமைப்புல வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, உங்கள் ஆசீர்வாதங்களால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தேள் மாதிரி கொட்டுவாங்கன்றதை விடவும் அன்பு உள்ளம் கொண்டவங்க, மகிழ்ச்சியானவங்க. அந்த மகிழ்ச்சியை அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியும். அதுவும் கோவமா தான் சொல்லுவாங்க, நல்லா இருக்கியாப்பா அப்படி கேட்பாங்க, நல்லா இருக்கியாடா எங்கடா வந்த அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அன்பு அவங்களுக்கு இப்படிதான் வெளிப்படுத்த தெரியும். அதனால அவர்களுடைய அன்பு அப்படிப்பட்ட அன்பு, நற்செயல் நற்சொல் பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிகுந்த ஒரு சிறப்பான நாள். அமைதியோடு வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்தி கொண்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் சிந்தனை மேலோங்கும். நாம் தேடி வந்த பொருள், நாடி வந்த செல்வம் எல்லாம் நம் கையில இருக்கிறது. அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிப்பீங்க. அந்த யோசனை வெற்றி பெறும். மீண்டும் இறை வழிபாட்டுக்குள்ளே இருந்து வெற்றி பெற பெறுவீர்கள். பரத்தை பிடித்தால் வெற்றி உண்டு. பரதேசியா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. பரதேசின்னா அம்பாளின் பாதங்களை பற்றி பயணித்தால் போதும். கல்யாணம் ஆகலைன்னா அன்னையை பற்றி கொள்ளுங்கள். கல்யாணம் ஆயிடுச்சா மனைவி பற்றி கொள்ளுங்கள். குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை பற்றி கொள்ளுங்கள். மகரம் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கும். பெண் குழந்தையே பெண்களை உதாசீனப்படுத்தாதவரை மகரம் வெற்றி பெறும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஹாப்பினஸ்ஸா இருப்பீங்க. நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஒரு வேகமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சாதகமான நாள்ல புத்தாடை, புதிய அணிகலன்கள், புதிய பொருள் வரவு உண்டு, புதிய சேர்க்கைகள் உண்டு. அத்தனையும் பெற்று மகிழ்வீர்கள். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு நல்ல நாள், நல்ல அமைப்பு. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களை பொறுத்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நல்ல வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தேடி வரும்போது அனுபவிப்பாங்க. ஒரு சின்னதா ஒரு விஷயம் வருதுன்னா அதை தாங்கிக்க மாட்டாங்க. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் அனைத்தும் நன்றாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த நாள் வந்து கோபகரமான செயல்களில் ஈடுபடுறதை தவிர்த்துக்குங்க. குழந்தைகள் வழியில் கவனமும் எச்சரிக்கையா இருங்க. இப்படிதான் செய்யணுன்றதை மட்டும் சொல்லாதீங்க. தானா நடக்கட்டும், நீங்க அதுக்கேற்ற மாதிரி மாத்தி வச்சுங்க, அதுவே போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.